ஒவ்வொரு முறையுமே பிக் பாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்கிற ஆர்வம் ரசிகர்கள்கிட்ட இருக்கும். சோசியல் மீடியாவில் வரும் லிஸ்ட்டில் பல பேர் இதில் பங்கு பெறுவாங்க. ஆனால் இந்த வருஷம் யார் ஹோஸ்ட் பண்ண போகிறாங்கன்னே ஒரு லிஸ்ட் வந்திருக்கு. சூர்யா, சிம்பு, அரவிந்த் சாமி, நயன்தாரா, ரம்யா கிருஷ்ணன், சரத்குமார், விஜய் சேதுபதினு ஒரு லிஸ்ட் நீளமாகவே இருக்குது. இந்த லிஸ்ட்டில் ஒருத்தர் தான் நிச்சயம் ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க. அது யாராக இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த லிஸ்ட்டில் முதல்ல இருக்கிறது பாரதி கண்ணம்மா சீரியலில் கதாநாயகனாக நடித்த அருண் பிரசாத். இவர் பிக் பாஸ் சீசன் செவனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனாவோட காதலன்னும் அர்ச்சனா தான் இவரை சஜஸ்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு இணையதளத்தில் செய்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. நம்ம லிஸ்ட்டில் அடுத்தது இருக்கிறது டிடிஎஃப் வாசன். இவர் ஒரு பைக் ரைடர். வேகமாக பைக் ஓட்டியதற்காக பைக்கோட லைசன்ஸ் கேன்சல் ஆகி ஃபோன் பேசிக்கிட்டு கார் ஓட்டி காரோட லைசன்ஸும் கேன்சல் ஆகி ஜெயிலுக்கு போய் இப்போது ஸ்கேட்டிங் போர்டில் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. சொல்லு தங்கம் இல்லை தங்கம்னு தன்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட கொஞ்சி கொஞ்சி பேசுவார். நடிகர் விஜய்க்கு இருக்கும் ஃபேன் பட்டாளத்தில் பாதியாவது இவருக்கு இருக்குன்னு இவனோட ஃபேன் மீட்டப் ஃபோட்டோ சொல்லுது. வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவுனால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவர் உதவிக்கரம் நீட்டிக்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அடுத்து குக் வித் கோமாளியில் வந்த சாலின் சோயா. இவர் டிடிஎஃபோட தோழியா காதலியான்னு தெரியல, ஆனால் ஏதோ ஒன்று இருக்குது. க்யூட்டாக ஸ்மார்ட்டாக பப்ளியாக இருப்பாங்க. கொஞ்சம் இல்லை ரொம்பவே பொறுமைசாலி. டைட்டில் வின் பண்ண அத்தனை சாமுந்திரிகா லட்சணமும் இவங்ககிட்ட இருக்கு. அடுத்து கதை கேட்ட தூங்கிடுவாரே ஒரு ஹீரோ. அவர் பேர் என்ன? ஆ நம்ம அஸ்வின். ரொம்ப நாளாக நல்ல பையனாக வளம் வந்து பின்னாடி ஆர்வ கோளரில் பேசி இப்போ பெருசாக பட வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும் நம்ம கோயம்புத்தூர் கொண்ட கடலை அஸ்வின். பாரதி கண்ணம்மா சீரியலில் நடித்த நடிகை ஃபரீனா, மேலும் விஜய் டிவியோட தொகுப்பாளர்களான மாகாப்பா, கலக்கப்போவது யாரு ராமர் போன்ற காமெடி பட்டாளங்களுமே இந்த லிஸ்ட்டில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் காத்து வாக்குல பாடல் மூலம் கவனம் பெற்ற பால் டப்பா, தனக்கு ஏற்பட்ட களங்கத்தை எப்படியாவது போக்கணும்னு துடிக்கிற சுசித்ராவோட முன்னாள் கணவன் கார்த்திக் குமார். இறுதியாக இலசுக பட்டாளங்களின் கனவு கண்ணி இன்ஸ்டா த்ரிஷா, அமலா சாஜிதா இவங்க எல்லோருமே கலந்துக்க போகிறாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதில் யார் டைட்டில் வின்னருக்கு தகுதியானவங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் யார் டைட்டில் வின்னர்னு வீடியோலேயே சொல்லியிருக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு நல்ல சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.